அனைவருக்கும் மதன்ராஜின் பணிவான வணக்கம். மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. சோசியல் மீடியா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா it's a powerful weapon. அதாவது நாம் சொல்ல விரும்புகின்ற கருத்துக்களை ஒரு செல்ஃபோன் இருந்தால் போதும், இன்றைக்கி என்ன பண்ணுறோம், நம்ம உடனடியாக பேசி வெளியிடுறோம். அதன் மூலமாக என்ன பண்ணுறோன்னா, சிலர் வந்து வருமானத்தை தேடுறாங்க, சிலர் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்தி அதன் மூலமாக ஏதாவது மாற்றம் வருதா அப்படின்னு பார்க்குறாங்க, சிலர் தங்களை பிரபலப்படுத்த நினைக்கிறாங்க. பட் என்னுடைய கருத்து, என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த வருமானத்தை நான் இது வரைக்கும் வாங்கினதே இல்லை. அதுபோல் பார்த்தீங்கன்னா என்னை பிரபலப்படுத்திய அவசியமும் கிடையாது. என்னால் நான் சொல்கின்ற கருத்தால் ஏதாவது மாற்றம் நிகழ்ந்து விடாதா என்பதை ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வீடியோக்கள் போட்டுட்ருக்கேன். இன்று வரைக்கும் அதுதான் என்னுடைய குறிக்கோள். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று நான் ரொம்ப நினைப்பேன்னா, நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் மனதை நோகடித்து விடக்கூடாது. அதாவது அவங்க செய்கிற தவறை சுட்டி காட்டலாம், அவர் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய மனதை புண்படுத்தக்கூடாது என்பது அஸ் அ பியூர் கிறிஸ்டியன் என்னுடைய கொள்கை, கோட்பாடு. ஆனால் அதை மீறியும் சில நேரங்களில் என்ன பண்ணுறோம், நம்முடைய வார்த்தைகள் நிறைய பேரை காயப்படுத்துறது. அது வந்து மிக மிக தவறு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா யாரையும் நியாயம் தீர்ப்பதற்கு நாம் கடவுள் அல்ல. பைபிளும் சொல்லுது, இறைவன் ஒருவரே நியாயாதிபதி. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்க்கும்போது நான் செய்கிறது பெரிய சரின்னு தெரியும். ஆனால் எதிர் திசையில் இருக்குது, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. தெரியாமல் சில நேரங்கள் நம்ம பேசிடுறோம். ஸோ யானைக்கும் அடி செருக்கும் அப்படிங்கிறது போல் அது இன்னொன்று சொல்லுவாங்க, ஒருத்தனை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், குற்றம் சாட்டும் போது ஒரு விரல் என்ன பண்ணுவோம், அடுத்தவனை காட்டும், மூணு விரல் நம்மளை காட்டுது. ஸோ நான் என்னுடைய தவறுகளையும் பார்த்திங்கன்னா இப்பொழுது உணர்ந்து கொள்கிறேன். குறிப்பாக பார்த்திங்கன்னா நான் தற்பொழுது வரை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் அப்படிங்கிற அந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பள்ளியில் வந்து உடற்கல்வி ஆசிரியராக வேலை செஞ்சிட்ருக்கேன். ஸோ இதில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இரண்டு அணியினராக இருக்காங்க. ஒரு அணியினர் என்ன பண்ணுவாங்க, ஆட்சி பண்ணுவாங்க, ஒரு அணியினர் பண்ணுறாங்க, எதிர்த்து இருக்கிறாங்க. இதில் பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாதிப்புகளும் இருக்குது. இதை நான் என்ன செய்யணும் அப்படின்னா, உள்ள ஒரு இன்ஸ்டிடியூஷனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அது வந்து பொது தளத்தில் வெளியிடுறது தவறான ஒரு விஷயம். ஏன்னா அரசு ஊழியர்களும் அப்படி தான். ஸோ அதுபோல் தான் நானும் பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறுகின்ற ஒரு பள்ளியில் வேலை செஞ்சுக்கிட்டு என்னுடைய நிர்வாகத்தை எதிர்த்து என்ன பண்ணலாம், முடிந்தால் மாறுதல் வேணும்னா என்ன பண்ணலாம், அவங்கள நேர சந்தி என்ன பண்ணலாம், சந்திக்கலாம், அவங்களுக்கு மனு கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி செய்யலாம். ஆனால் நமக்கு சொல்கிறேன் இல்லையா, சில நேரங்களில் சறுக்கல். ஸோ இதனால் இது மூலமாக ஏதாவது மாற்றம் வருமா அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம ஒன்று போட்டோம். முக்கியமாக அந்த என்னுடைய டிரான்ஸ்ஃபர் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்தில் 2 டிரான்ஸ்ஃபர் வந்தனால கொஞ்சம் பெயின். சில நேரங்கள் தவறு பண்ணும்போது பார்த்திங்கன்னா இடையில என்ன தெரிஞ்சு தெரியாது. நம்ம என்ன பண்ணுவோம், நேரடியாக என்ன பண்ணுவோம், அந்த அதிகாரத்தில் இருக்கவங்களை தான் கை காட்டுவோம். அதுபோல் தான் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துடைய அந்த மேனேஜர் திரு பிரேம்குமார் ராஜசிங் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பைபிள்லேருந்து வசனங்களை சொல்லி அவர்களுடைய நடவடிக்கைகளை சொல்லி என்ன பண்ணேன், நான் கொஞ்சம் கடினமான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி ஒரு வீடியோ போட்டேன். அது வந்து என்னுடைய பாஸ் அவங்க தான், சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா என்னுடைய மேனேஜர் அவங்க தான், அவங்க சைன் பண்ணுறதால தான் எங்களுக்கு சம்பளம் வந்துட்டுருக்கு இன்றைக்கி வரைக்கும். அதுதான் வந்து ப்ரொசீஜர். அது அந்த இடத்துல யார் இருந்தாலும் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அதை மீறி வந்து பார்த்தீங்கன்னா நான் போடுறது மிகப்பெரிய தவறான ஒரு செயல். இதை எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சேன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய விளைவுகள் வந்து அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு. உண்மையிலே நான் வந்து தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தை நேசிக்கேன்னா இது வந்து வெளியில் பார்க்கும்போது உண்மையிலே ஒரு தவறான செயலாகத்தான் இப்பொழுது நான் உணர்கிறேன். எனவே திரு பிரேம்சிங் ராஜகுமார் என்னுடைய மேனேஜர் அவர்களை நான் தவறாக பேசியதற்கும் இதை வந்து இப்படி கையாண்டதற்கும் நான் வருந்துகிறேன். மேனேஜர் சார் அவர்கிட்ட நான் என்னுடைய மன்னிப்பையும் கேட்குறேன். தயவு செய்து நான் வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவில் இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா எதுனாலும் செய்யலாம் அப்படின்னு நினைக்கவே இல்லை. கண்டிப்பாக ஏதாவது மாற்றம் வராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் தான் நான் போட்டேனே தவிர மற்றபடி உங்களுடைய மனது இதில் காயப்பட்டிருக்குமானால் நான் இதன் வீடியோ மூலமாக நான் உங்களிடத்தில் மன்னிப்பு கேட்குறேன். இதில் வந்து எனக்கு எந்த விதமான ஒரு ஈகோவோ இல்லாட்டினா வந்து பார்த்தீங்கன்னா எந்த இதுவும் இல்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கனம் பண்ணுவதில் முந்திக் கொள்ளுன்னு சொல்லி தான் பைபிளும் சொல்லுது. அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா ஜீசஸ் என்ன பண்ணார், தன்னுடைய சீஷர்களுடைய கால்களை கழுவினார். ஸோ ஒரு தாழ்மையாக நான் என்ன பண்ணுறேன், நான் மன்னிப்பு கேட்குறேன். நிச்சயமாக இந்த இன்ஸ்டிடியூஷனில் இருந்துக்கிட்டு, அதுவும் ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியில் இருந்துட்டு அரசு ஊழியனாக நிச்சயமாக அதை செய்யக்கூடாது. மீடியாவில் இருக்கிறதே தவறு தான். ஸோ நான் பயங்கரமாக மன்னிப்பு கேட்குறேன். இதனால் என்னுடைய வார்த்தையினால் உங்களுடைய மனம் காயப்பட்டிருக்கும் என்றால் நிச்சயமாக மன்னித்துக் கொள்ளுங்கள். நான் சாதாரண ஒரு மனுஷன் தான், பெரிய ஆள்லாம் கிடையாது. ஸோ என்னுடைய ஆசை விருப்பம் அப்படிதான், எப்படியாவது இந்த திருமண்டலம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும், மீண்டும் பொலிவு பெற வேண்டும், புது பொலிவு பெற வேண்டும். நல்ல இந்த ஸ்கூல்ஸ்லாம் நல்லா என்ன பண்ணணும், வரணும், டீச்சர்ஸ்லாம் ரொம்ப சந்தோஷமாக ஒர்க் பண்ணணும், நம்ம சர்ச்சஸ்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரியல் கிறிஸ்டியன், ஒரு ரியல் சிஎஸ்ஐ கிறிஸ்டியனாக தான் ஆசைப்படுறேன் தவிர மற்றபடி வேறு எந்த விதமான காரணமும் இல்லை. எனக்கு பேக் சைடில் யாருமே கிடையாது. நான் வந்து எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா மனசுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இதை செய்யலாம் அப்படின்னு தோணுச்சா என்ன பண்ணுற போகிறேன். நான் தனி மனிதன் தான், எனக்கு துணை இறைவன் ஒருவனே. மீண்டுமாக ஒரு 2 வீடியோ பிரேம்குமார் ராஜசிங் அவர்களை ஏற்று, என்னுடைய மேனேஜர், அவங்க என்னுடைய மேனேஜர் தான், அவங்களை ஏற்று நான் போட்டது மிக தவறான ஒரு செயல். இதற்காக மீண்டுமாக சோஷியல் மீடியா மூலமாக, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் தனிப்பட்டவர்களும் போய் அவங்களை போய் சந்தித்து அனுப்பலாம், மன்னிப்பு கேட்கலாம். இதன் மூலமாக நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா அப்போ இவர் இந்த பார்ட்டியா அந்த பார்ட்டியா, இவர் வந்து இங்கே வந்துடும் அப்படிலாம் நினைக்கிறாங்க. சத்தியமாக நான் எந்த பார்ட்டியும் கிடையாது. நான் ஒரே பார்ட்டி, ஆண்டவர் பார்ட்டி தான். இறைவன் ஒருவன் தான் எனக்கு துணை. என் பின்னால் யார் பாருங்க, யாருமே இல்லை, வெறும் ரோடு தான் இருக்குது. ஸோ மீண்டுமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தற்பொழுது அது அதிகாரத்தில் இருக்கின்ற ஆண்டவர் தான் சொல்கிறாங்க. யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு கீழ்ப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அவருடைய மனதை புண்படுத்தியதற்காக, அவருடைய வார்த்தைகளை மீறியதற்காக அவருடைய மேனேஜர் திரு பிரேம் சிங் ராஜகுமார் அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்கிறேன்.